அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது ஞான சஞ்சீவன குருகுலம். எப்பவுமே நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நம்ம கடந்து வரோம். அதுல சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கவனிக்காம விடுறோம். அந்த சின்ன சின்ன தவறுகளை நாம எப்ப கவனிக்காம விடுறோமோ அந்த தவறுகள் கொஞ்சம் பெருசாகி அக்குமுலேட் ஆகி நம்ம வாழ்க்கையில பெரிய விஷயங்களை நோக்கி இழுத்துட்டு போயிருக்கு. இது உளவியல்ல சொல்லணும் அப்படின்னா புரோக்கன் விண்டோ தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, ஒரு சின்ன தவறு நடக்குது, அந்த தவறை நீங்க கவனிக்காம விடுறீங்க, அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அக்குமுலேட் ஆகி பெரிய ப்ராப்ளமாக மாறும். அதே போலத்தான் நம்மளுடைய உணர்வுகளிலும் நம்மளுடைய செய்கைகளிலும் சிந்தனைகளிலும் சின்ன சின்ன விஷயங்கள்ல நாம் எப்போ நம்பிக்கை இழந்தோ அல்லது ஒரு விஷயத்துல கவனம் இல்லாமல் இருந்தோ அந்த மாதிரியான செயல்கள் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி ஒட்டுமொத்தமா நம்ம வாழ்க்கையில அடைவதற்குண்டான ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் இழந்து விடுவதற்கு காரணமாக இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் வாழுகின்ற வாழ்க்கையை அற்புதமாக வாழ்வதற்குண்டான நம்பிக்கையை விதைப்பதே இந்த ஞான சஞ்சீவன குரு. நன்றி, வணக்கம்.